MG Ramachandran,
அது ஈழத்து mgr போச பார்த்தீங்களா? ஈழத்தமிழர் மத்தியிலும் mgr ஒரு தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக. mgr பாட்டில் உங்களை பிடித்த பாட்டு என்ன பாட்டு?
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே.
ஆ ஆ
ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு பேரை சொல்கிறாங்க.
ம்
எங்களை mgr.
தோற்று போன இனம் என்ற அந்த எண்ணம் எங்களுடைய
உங்களுக்குள்ள mgr பற்றியான அந்த ஆர்வம் எப்படி வந்தது? Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இந்த கங்கணிக்கன் சுற்றுலா யாழ்ப்பாணத்தில் வந்து mgr என்ற நினைவு நாள் நடக்க போது வந்து இன்றைக்கு இந்த குருநகர் பகுதியில் எப்படியான நினைவு நாள் நடக்க போகுது என்ற விடயங்களை பகிர்ந்து கொள்ளப்படுறேன். குறிப்பாக தமிழ் தேசிய தலைவர் தலைவர் மாமா அவர்கள் வந்து mgr வந்து அவர் செய்த உதவியை வந்து இன்றைக்கும் நினைவாக வந்து வல்வெட்டித்துறையிலையும் அவருக்கான ஒரு mgRக்கான ஒரு நினைவு சிலையை வந்து உருவாக்கியிருக்கிறார். அந்த காலத்திலிருந்து இற்ற வரைக்கும் mgr இந்த ஈழப் போராட்டத்தில் செய்த உதவியால் மற்றது அவர் வந்து மக்களுக்கான சில வேலை திட்டங்களை செய்திருந்தார். அதை வந்து போற்றும் விதமாகவும் ஈழத்தமிழர் மத்தியிலும் mgr ஒரு தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக கருதப்படுகின்றார். அந்த mGRஇன் நினைவு நாள் இன்று நடக்கப் போகுது. இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலி தான் இருக்க போகுது. வேறு உறவுகளை முதல் முதலாக எனது காணொலி பார்ப்பதில் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுற காணொலி பாருங்கள். பாருங்கள், காணொலிக்கு போகலாம். இல்லை முன்னுக்கு பாருங்கள், இந்த இடத்துல வந்து mGRக்கான அந்த நினைவு நிகழ்வை வந்து இங்கே செய்ய போயினோம்.
MG Ramachandran MGR அவர்களுடைய 109வது பிறந்த தினத்தை நாங்கள் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர் வெறும் அரசியல்வாதி மட்டுமல்ல, மிகவும் பிரபல்யமான திரைப்பட நடிகரும் கூட. சமூக அக்கறையுடன் பல மக்களுக்கு உதவிகளையும் உதவி கரங்களையும் ஈட்டிய எங்கள் கனி அவருடைய 109வது பிறந்த நாளையே நாங்கள் இன்றைய தினம் கொண்டாடுகின்றோம்.
மக்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்கணும். இவர்களுக்கான உலர் உணவுப் பொருட்கள் வந்து இங்கே கொடுக்க போயினோம் பாருங்க. அதுக்குரிய ஒழுங்குகள் வந்து செய்து கொண்டிருக்கணும்.
இன்றைய விழாவின் பிரதம அதிதி அவர்களுக்கு மாலை அணிவித்துக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய குருநகர் mgr மன்றம் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். mgr அவர்களுக்காக மாலை அணிவிக்கின்ற நிகழ்வு நடைபெறுகின்றது. mgr அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகின்றார். 109வது பிறந்த தினத்தை காணுகின்ற அணிவித்துக் கொண்டிருக்கின்றவர் முன்னாள் mgr மன்ற செயலாளர் அவர்களுக்கும் இந்த இன்றைய பிறந்த நாள் நிகழ்விலே 200 பயனாளிகளுக்கு உலர் உணவு பொதியை நாங்கள் வழங்கி வைக்க இருக்கின்றோம்.
109வது MG Ramachandran அவர்களுடைய பிறந்த தின வாழ்த்துக்களை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு மனிதன் 1917ஆம் ஆண்டு இந்த இலங்கை திருநாட்டிலே பிறந்து, கண்டியிலே பிறந்து 1927களிலே ஒரு நாடக கம்பெனிகளிலே ஒரு கலைஞனாக பணியாற்றி 1937ஆம் ஆண்டுகளில் சினிமா துறையிலே காலடி வைத்து 1947ஆம் ஆண்டிலே ஒரு கதாநாயகனாக திரைப்படங்களிலே உருவெடுத்து 57இலே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக உருவெடுத்து 67இலே திராவிட கழகத்தை ஆட்சியில் அமர வைத்த ஒரு புரட்சிகரமான ஒரு பிறவி. ஒரு மனிதனாலே ஒரு இந்திய அரசியலுடைய சாம்ராஜ்யத்தை tamilnadu டிலே புரட்டி போட்டு திராவிடம் என்ற கருப்பும் சிவப்பும் ஆள வேண்டும் என்று ஒரு ஆட்சி அமைப்பை மாற்றிய ஒரு மிக பலமான ஒரு பெரும் தலைவராக, ஒரு லீடராக அந்த காலத்திலே அவர் புகழ்ந்தார். அந்த 67ஆம் ஆண்டு தேர்தல் நடக்கின்ற போது அவருடைய தொண்டையிலே துப்பாக்கி கொண்டு பாய்ந்து அவர் ஆஸ்பத்திரியிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற வேளை பேரறிஞர் அண்ணா அவருடைய ஆஸ்பத்திரியிலே குண்டு துளைக்கப்பட்ட அந்த படத்தை காட்டி அவரும் வெற்றி பெற்று திராவிடம் ஆட்சி அமைத்து பேரறிஞர் அண்ணா முதல்வரானார். அவ்வாறு அந்த உதவிக்கரம் நீட்டியதன் பயனாகத்தான் இன்று நாங்கள் இந்த மண்ணிலே எங்களுடைய மண், எங்களுடைய இனம், எங்களுடைய மொழி, எங்களுடைய தலைமுறை காக்கப்பட்டு இன்று வஞ்சகம் சூழ்ச்சியால் நாங்கள் தோற்ற இனமாக இருந்தாலும் இன்றும் நாங்கள் போராடுகின்ற ஒரு இனமாக இருக்கின்றோம் என்று சொன்னால் அந்த பெருமை எல்லாம் அவரைத்தான் சாரும். ஆகவே நாங்கள் ஒரு தோற்று போன இனம் என்ற அந்த எண்ணம் எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு வரக்கூடாது. நாங்கள் எங்களுடைய உரிமைக்காக போராடுகின்ற ஒரு இனம். நாங்கள் எங்களுடைய உரிமையை என்ற ஒரு நாள் சாத்தியமான முறையில நாங்கள் வென்றெடுக்க வேண்டும் என்ற அந்த வெறியோடு, அந்த வேட்கையோடு நாங்கள் எங்களுடைய அடுத்த தலைமுறை பயணிக்க வேண்டும் என்ற செய்தியை இந்த 109வது MGR ஜனன தினத்தில் கூறிக்கொண்டு.
1972ஆம் ஆண்டு ஒரு குருநகர் இளைஞர்களால் ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த கழகம்.
மெக்க கொள்வேன் மெக்க கொள்வேன் அவருக்கு.
நான் கொண்டு வந்தேன்.
72 ஆரம்பிக்கும் போது நாங்கள் mgr மன்றம் என்று துவங்க வேண்டும் என்று இருந்ததை அண்ணா mgr மன்றம் என்று அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஒரு தீர்மானத்தை போட்டு அண்ணா mgr மன்றம் என்றே நாங்கள் வைத்தோம். அதன் பலனாக காலப்போக்கிலே இங்கே தமிழாராய்ச்சி மாநாடு நடந்தது 1974 என்று நினைக்கிறேன், 74. அந்த தமிழாராய்ச்சி மாநாட்டில் நாங்கள் இளைஞர் பட்டாளமாக நாங்கள் அதில் போய்கொண்டிருந்தோம். அதில் சிங்கள காடையர்கள் சிலர் என்ன செய்தார்கள் என்று கேட்டால், அண்ணாவுடைய படத்தை துவம்சம் செய்தார்கள். அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வலியை ஏற்படுத்தியது. உடனே நாங்கள் கூட்டத்தை கூட்டி தீர்மானம் போட்டோம், என்னதான் நடந்தாலும் சரி அண்ணாவுக்கு நாங்கள் சிலை வைத்தே ஆக வேண்டும். அதன் பிறகு நாங்கள் பல படகு தொழில் மற்றது வேறு வேறு பல தொழில்கள் செய்து முயற்சி பண்ணி பார்த்து கடைசியில் இதய வீணை படம் எடுத்து ஓடி அதன் வசூலில் தான் இந்த அண்ணா சிலை அமைந்தது 75ஆம் ஆண்டு. அந்த சிலை திறப்பு விழாவின் போது கூட பல பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமாளித்தோம். அநேகமாக தலைவர், புரட்சி தலைவர் சொல்லுவார், நன்மைகள் செய்ய தாமதம் ஏற்படினும் அங்கு தீமைகள் நுழைந்துவிடக்கூடாது. அப்படியான இதுகளை எல்லாத்தையும் எங்களுக்கு அவர் சொல்லி தந்துதான் நாங்கள் அந்த கழகத்தை ஒரு பீடி சிகரெட் பத்தாத குடிக்காத அந்த இளைஞர்களால் உருவாக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் புரட்சி தலைவர் mgr அவர்களின் அவர் இறந்த பின்னாடு நாங்கள் அடுத்த மாதத்திலேயே நாங்கள் இந்த சிலையை ஆரம்பித்தோம். அந்த 75ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் இங்கு விளையாட்டு போட்டி சகல நிகழ்ச்சிகளையும் நாங்கள் நடத்தி கொண்டு தான் இருந்தோம். அதன் பிறகு இந்த பிரச்சனைகள் மும்முரமாக உங்களுக்கே தெரியும் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது. நாங்களே நட முடியாத ஒரு சூழ்நிலைகளிலையும் இருந்தோம். அதன் பிறகு நாங்கள் கொஞ்சம் வேறு இந்தியாவில் போய் இருந்தோம். அதன் பிறகு திருப்பி அண்டன் அவர்கள் தான் இந்த 2010 இருந்து தொடர்ந்து இந்த இதுகளை எல்லாத்தையும் நிர்வாகங்களை எல்லாம் செய்து கொண்டு வந்தார். அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மக்களுடைய அரசன் புரட்சி தலைவன் mgr அவர்களுடைய 109வது பிறந்த தினத்திலே வருடா வருடம் ஒவ்வொரு வருடமும் இந்த உலருணவு பொதி வழங்கி வைக்கின்ற நிகழ்வை நாங்கள் இந்த குருநகர் mgr மன்றம் செய்து வருகின்றது. அந்த வகையில் இந்த உலருணவு பொதி வழங்குகின்ற நிகழ்வு தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் பல பிள்ளைகளை அவர் படிப்பித்திருக்கின்றார்.
ஐயா இன்றைக்கு வந்து இந்த பகுதியில் வந்து mgr நினைவு நாள் கொண்டாடப்படுது.
வணக்கம். வணக்கம்.
இது தொடர்பாக சொல்லுங்கள், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அதை சொல்லுங்கள்.
நாங்கள் என்னென்னு சொன்னால் தம்பி, இணுவிலே நான் இருக்கிறேன் வசிக்கிறது. அங்கே நாங்கள் இந்த mgr என்ற இந்த விழாக்களை வருடம் வருடம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே விழாவை இங்கே குருநகரில் நடக்கிறபடினாலே நானும் இங்கே வந்து இவைகளோடு ஒத்துழைத்து இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களோட சேர்ந்து இந்த சிலைக்கு மாலைகள் அணிவித்து இங்கத்திய நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் வருடம் வருடம்.
Okay okay. இப்போ மற்ற இன்றைக்கு வந்து என்னென்ன வேலை திட்டங்கள் செய்கிறீங்க இன்றைக்கு?
இன்றைக்கு கஷ்டப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் நிவாரணப் பொருட்கள் அதுகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் மீண்டும் மீண்டும் 200 சொச்ச பேருக்கு இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் 200-300 பேருக்கு வழங்கக்கூடிய அளவுக்கு அடுத்த ஆண்டுகளில் சிறப்பாக இதை நாங்கள் நிறைவேற்றுவோம்.
மற்றது உங்களுக்கு வந்து mgr ல பிடித்த பாடல் என்ன பாடல் நினைக்கிறீங்க? mgr பாட்டில் உங்களுக்கு பிடித்த பாட்டு என்ன பாட்டு?
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் பிள்ளைகளே,
ஆ ஆ வேற லெவலா?
அப்படி ஒரு திறமான பாடல்களை புரட்சித் தலைவர் நிகழ்வுகளில் நியாயமாக இருக்கின்றது.
ம்.
அது சொல்ல போக உலகம் சொல்ல இயலாது.
இல்லை, அவற்றை பாடல் எல்லாமே ஒரு ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஆக்களை ஒரு உத்வேகப்படுத்துகிற பாடல்களாக இருக்கும்.
உற்சாகப்படுத்துகிற பாடல்களாகத்தான் இருக்கின்றது.
ம். சரி, வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
வேறு என்னத்தை சொல்கிறது, அவருடைய பாடல்களை தான் நாங்கள் திருப்பி திருப்பி அவற்றை பாடலை கேட்டாலே அவருடைய உணர்வுகள் எங்களை அறியாமலே ஆற்றலை ஊற்றி கொண்டிருக்கும்.
கொண்டு வந்து. ம்.
வணக்கம்.
நன்றி நன்றி. தற்போது வந்து இந்த பாசையூர் பகுதியிலையும் வந்து இந்த mgr நினைவு நாள் வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த இடத்துல நடக்கின்ற நிகழ்வுகளை உங்களுக்கு பதிவு பண்ணப்போ இங்கே வந்து சங்கீத கதிரைகள் மற்றும் சில சில நிகழ்வுகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. நிறைய மக்கள் இங்கே வந்து இந்த மிகவும் ஆர்வத்தோடு வந்து பார்த்து மகிழ்கிறார்கள். குறிப்பாக வந்து mgr இன் 109வது நினைவு நாளை வந்து இந்த ஈழத்தமிழர்கள் வந்து கொண்டாடுகிறார்கள். அதையும் உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். தற்போது வந்து பாசையூர் பகுதியில் இருக்கின்ற mgr நினைவிடத்தில் வந்து மாலைகள் அணிவிக்கப்படுகின்றன. இல்லை, முன்னுக்கு பாருங்கள், இவ்வளோ மக்கள் வந்து கதிரையில் இருக்கிற பாருங்கள். இவ்வளோ இருக்குன்னா அந்த உலரணவு சாமான்கள் வந்து குடுபட போகுது பாருங்க. இங்கே இதில் பாருங்கள், ஈழத்து mgr ஒரு ஆள் வந்திருக்கிறார் பாருங்க. இவர் தான் வந்து ஈழத்து mgr.
இப்போ வந்து இந்த சங்கீதக்கார போட்டி வந்து முடிவுக்கு வந்துட்டு பாருங்க. 2 பேர் தான் ஓடிக்கொண்டிருக்கேன் கடைசிக்கா. பாப்பா மாறு வின் பண்ண போயினமாண்டு. ரைட், விளையாட்டு போட்டி முடிஞ்சுது.
ஒரு மிகப்பெரிய வரலாறு, நாங்கள் அதை சுருக்கமாக சொல்லிவிட முடியாது. இருந்தாலும் இலங்கை மண்ணிலே பிறந்து அவர் இயற்கை எய்தியவுடன் நான் நினைக்கின்றேன் இலங்கையிலே முதல்
இதில் பாருங்க, சின்னங்களுக்கு வந்து அந்த நிகழ்வு நடந்ததுக்கு வந்து பரிசுகளை கொடுத்து நிற்கிறோம் பாருங்க முன்னுக்கு.
இரண்டாம் இடம் எஸ் சுதிராஜ். மூன்றாம் இடம் சாரண்ணா ஜெரின். அதிபர் அவர்களுக்கு
ஐரோப்பிய தமிழர் mgr நட்பணி மன்றம் பிரான்ஸ் அண்டு போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? கையை தட்டா பஞ்சப்படுறாங்களே படியார்.
இரண்டாம் இடம் ரோனா அப்சரன். மூன்றாம் இடம் ஏ ஆத்விக். 100 மீட்டர் பெண்கள் தீபா. அடுத்ததாக
இதில் பாருங்க, முன்னுக்கு வந்து காசோலைகள் வந்து கொடுக்குறது. இப்போ இதில் என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களோட ஈழத்து mgr சொல்லப்படுகிற அண்ணன் ஒரு ஆள் நிற்கிறார், அவரோட தான் நாங்கள் கதைக்க போகிறோம். பாருங்க, தொப்பியை போடுறார். அப்போ அடுத்த mgr மாதிரி அடுத்த கண்ணாடி போட போகிறார். பார்ப்போம் எப்படி வலிக்கிறாருண்டு.
ஈழத்து MGR நீங்களா? அப்படியா?
இங்க
ரைட், பாருங்க mgr கண்ணாடி போடுறாரு. எங்கட ஈழத்து mgr வந்திருக்கிறார். அண்ணா வணக்கம். எவ்வளோ காலமாக நீங்கள் mgr இந்த தோற்றத்தோட காட்சி அளிக்கிறீங்க? என்ன மாதிரியான வேலை திட்டங்களை செய்கிறீங்க? இன்றைக்கு என்னத்தை வந்திருக்கிறீங்க?
இன்றைக்கு நாங்கள் mgr பிறந்த தினம், அதில் இங்கே பாசையூர் mgr சிலையில் உதவி திட்டங்களும் போட்டிகள் பரிசளிப்புகளும் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க.
பாட்டுக்கு வர சத்தம் வருகிறது.
அதே நேரத்தில் இப்போ எங்களுக்கும் ஒரு அழைப்பு தந்து, நான் ஒரு கலைஞன் வந்து ஒரு சில பாடல்களை நடிக்குமாறு கேட்டுக்கிறாங்க. அதை இப்போ செய்து கொண்டிருக்கிறேன்.
என்னென்ன பாட்டு இப்போ நடிக்க போகிறீங்க?
நீங்கள் நல்லா இருக்கணும், நாடு முன்னேற அந்த பாட்டு.
ம், அப்படியே பாடியும் காட்டலாம் தானே?
எனக்கு சத்தம் கொஞ்சம், ஆனால் பல மேடைகளை கண்டு நாடகம் நடிக்கலாம்.
சரி சரியா. ஆ
இப்போ அந்த சத்தத்தோட பிரச்சனையாக போயிட்டு.
ஆ சரி.
ஆ ஓகே ஓகே.
ஓ ஓ மற்றது பாடும்போதுதான் தென்றல் காற்று பாட்டை செய்யலாம்னு நினைக்கிறோம்.
வேறு வேறு என்ன பாட்டு? அடுத்த பாட்டு. ஆ, அது ரெண்டு பாட்டு தான்.
பாட்டுகள் செய்யலாம்.
ஆ ஆ
ஓடுமங்களை மற்ற இன்னொரு பாடலும் கொண்டு வந்து நான்
ம்
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் பாடல்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தா.
ம் ம் ம்
அது டைமை பிடிக்கும்.
அப்ப mgr க்கு ஏற்ற பாட்டுகள்லாம் எல்லாம் கொண்டு
எல்லா கலைஞர பாட்டுகளும் செய்கிறோம். இப்போ சமீபமாக இப்போ 4-5 நாளுக்கு முதல் படையப்பா சீன் ஒன்று செய்தேன்.
ம்
ஆ பேர் என்ன?
இப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு பேரை சொல்கிறாங்க.
ம் ம்
எங்களை MGRன்றாங்க, இவன் எங்களது படையப்பான்றாங்க, மற்ற சூப்பர் ஸ்டார்ன்னு நான் டிக்டாக்குல எப்போ முதலாவது காலடி வைக்கணும் அந்த முதலாவது பாடல் எங்களுக்கு ஒரு 78,000 பேர்கிட்ட பார்வையிட்டார்கள்.
ம் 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 ம்.
இந்த பாட்டு என்ன பாடல் என்றால் பாடல்
விஜய்.
தாலாட்ட வருவாள்.
விஜயோட பாடல்.
ஆ ஆ
78,000 பேர்கிட்ட இந்த பாட்டு ஆமாம் செய்திருக்கிறேன்.
அதுக்கு என்ன நீங்கள் அந்த பாட்டுக்கு ஆக்டிங் செய்திருக்கிறீங்களா? ஆ ஆ
அதை செய்து கொண்டு கேட்கிறேன். mgr பாடல்கள், சிவாஜியோட பாடல் செய்து கொண்டு கேட்கிறேன்.
ம்
இப்போ ரஜினியோட செய்ய சொல்லி எல்லா நடிகர் பாடல்களும் நான் இப்போ செய்து கொண்டு வருகிறேன்.
ம்
எனக்கு எம்ஜி சிவாஜி தான்
பாசையூர் mgr நற்பணி மன்றம்
ஆ
இளம் சமுதாயம்
புரட்சி தலைவர் பொன்மனை செம்மல் எம்.ஜி.
எங்களுக்காக இந்த பாடல்களை நடிக்கின்ற கேட்டதுக்கு
ராமச்சந்திரன் அவர்களுடைய 109வது ஜன்ம தினத்தை இன்று சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ அந்த பாடல்களை நடித்து கொண்டிருக்கிறேன். உண்மையில மக்களால் பல கிடைக்கிற பாராட்டுகளை பார்க்க மனம் நிறைந்த சந்தோஷம்.
109வது பிறந்த தினம் கொண்டாடப்படுகின்ற
ஓகே ஓகே
ஓகே
5ஆம் ஆண்டு இன்றைக்கு 51 வருடம் நான்
ஐரோப்பிய mgr மன்ற
ஓகே
பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்களுடைய
51 வருடம் நான் இந்த கலையை இப்போ நடித்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே ஓகே.
நிதியுதவி
நன்றி
ஓகே.
திட்டத்திலே
நன்றி. அங்கே சவுண்டு விளாங்க பாருங்க, mgr போஸ்
ஒரே ஒரு
ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்த சேவை என்ற
கொடுத்து காட்டுறார்.
ஓகே.
பிறந்த தினத்திலே இன்று அவருடைய சிலை முன்பாக ஜின்றான் காசிநகர் mgr மன்றத்தின் சார்பில் புரட்சி தலைவருக்கு ஒரு
ஈழத்து mgr போஸை பார்த்தீங்களா? ரெட்டை ரெட்டை வெற்றி சின்னத்தை காட்டுறார் பாருங்க. 3க்கு 2. நிகழ்வுகள்லாம் அப்படி இருக்குது உங்களுக்கு?
நல்லா இருக்கு
ஆ,
சிலையை உருவாக்க வேண்டும்
மக்கள்.
இது இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் வந்து எத்தனை மேடைகள் ஏறி இருப்பீங்க?
என்று 1988ஆம் ஆண்டு மே மாதத்திலே அவர் இறந்து 6 மாதங்களுக்கு இடையிலே ஓராண்டு
மேடைகள் என்று பார்த்தால் கிட்டத்தட்ட 100 மேடை ஏறியிருப்பேன்.
வருவதற்கு முன்னரே இந்த
ஆ
எத்தனை மேடை ஏறினு சொல்லல அது சரியாக.
இடத்திலே ஒரு புரட்சி தலைவருடைய சிலையை உருவாக்கி இருந்தார்கள்.
சொல்லல, அது நிறைய. உங்களுக்குள்ள MGR பற்றியான அந்த ஆர்வம் எப்படி வந்தது?
ஆகவே அன்று 88 அவர்கள் இட்ட விதை இன்று பெரும் விருட்சமாக விரிந்து இந்த மண்ணிலே இருந்து புலம்பெயர் தேசத்துக்கு சென்ற எங்களுடைய அங்கிருந்தும் இன்று புரட்சி தலைவருடைய இந்த நன்னாளிலே தங்களுடைய கொடைகளை வழங்கி இந்த மக்களுக்கு உதவி செய்வதற்கு அவருடைய
சின்ன வயதிலே இந்த கலையை கொஞ்சம் விருப்பம். அப்போ அதில் நான் 75ஆம் ஆண்டு முதல் நாடக மேடை ஏறி நடிச்சினான். அதில் அந்த 77ஆம் ஆண்டு முதலாவது நடித்த பாடல் mgr உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக பாடல். அதான் நாங்களாக ஒரு குழுவாக வலிக்கிட்டு முதலாவது மேடையேற்றிய நாடகம்.
கொடை குணத்தை அவர் இறந்த பின்பும் காட்டுகின்ற ஒரு செயலாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
சரி சரி சரி, ஓகே. ரொம்ப நன்றி அண்ணா.
அந்த சந்தோஷம்.
நன்றி நன்றி.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, கண்ணாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, கண்ணாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு. பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு. நடுவினிலே நீ விளையாடு, நல்லதை நினைத்தே போராடு, நல்லதை நினைத்தே போராடு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, கண்ணாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே.